கம்மகான் தனக்கே உரிய அந்த பாணியில மிக அழகாகவும் எளிமையாகவும் சுருக்கமாகவும் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி, மிக்க நன்றி. இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இந்த தொன்மையான சான்றுகள், அதாவது கல்வெட்டு ஆதாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். குறிப்பா அந்த திருவதிகை தலத்துல 93 கல்வெட்டுகள் இருக்கிறது. மொத்தம் எத்தனை? 93 கல்வெட்டுகள் இருக்கு. இந்த 93ல பாத்தீங்கன்னா எது ரொம்ப பழமையான கல்வெட்டு பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்து கல்வெட்டு தான் ரொம்ப பழமையான கல்வெட்டு. உங்களுக்கு தெரியும் ஊரை பத்தி, அதிகை வீராட்டானம், திரு அதிகை, அது இப்ப திருவதிகை என்று சொல்லப்படுது. இப்ப கல்வெட்டுல பொதுவா பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்து கல்வெட்டுகள் மொத்தம் 4 கல்வெட்டுகள் இருக்கு, 4 இருக்கு மொத்தம். அதுல ரொம்ப பழமையானது பாத்தீங்கன்னா தெள்ளார் இருந்த நந்திவர்மனுடைய கல்வெட்டு தான் காணப்படுது. இந்த கோயில் உள்ள போனீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி நிலைகாலில் வந்து அந்த கல்வெட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா கோயிலானது முழுவதுமா கருவறை அப்படின்னு சுதையாலான கோயில், சுதையால் பண்ணியிருக்காங்க. அப்ப பல்லவர் காலத்து கல்வெட்டு 4 கல்வெட்டும், மற்றது பாத்தீங்கன்னா மதுரை கொண்ட கோப்பரகேசரி, அதன் பிறகு பராந்தக சோழனுடைய கல்வெட்டுகள், தொடர் உத்தம சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன், பிறகு ராஜேந்திரன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், இப்ப இரண்டாம் குலோத்துங்க, அப்புறம் காடவராய மன்னர்கள், அப்புறம் பாண்டிய கல்வெட்டுகள், விஜயநகர நாயகர், தொடர்ந்து கல்வெட்டுகள் வருது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த கோயில் எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது என்பதை இந்த கல்வெட்டு வாயிலாக நம்ம மிக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அது பல்லவர்கள் தான் கட்டாங்க அப்படின்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இந்த கோயில் அமைப்புகளும் காணப்படுது. முதல் முதல் கல்வெட்டு வந்து தெள்ளார் எரிந்த நந்திவர்மனுடைய கல்வெட்டு தான் காணப்படுது. உங்களுக்கு தெரியும், இந்த மூன்றாம் நந்திவர்மனுக்கு தெள்ளார் எரிந்த நந்திவர்மன் அப்படின்னு பேரு. அது பாண்டியர்கள் ஸ்ரீமார ஸ்ரீகலவன் படையெடுத்து வருகிற பொழுது அவன் தெள்ளாற்றிலே அவன் தடுத்து அவன் வெற்றி கொண்டான். எனவே தெள்ளார் எரிந்த நந்திவர்மன் என்று மூன்றாம் நந்திவர்மன் பெயரு. அவர் காலத்தில் இந்த கோயிலுக்கு பல தானங்கள் வழங்கப்பட்டதை வந்து கல்வெட்டுகள் தெளிவாக சொல்லுது. அது விளக்கு தானம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிருபத்துக்கு கல்வெட்டு.
அந்த மூன்றாம் நந்தியுடைய மகன் நிருபத்துவர்மன். அந்த நிருபத்துவர்மன் காலத்துல இந்த கோயில் மாற்றி அமைக்க புதுமையாக்கப்பட்டது என்ற கல்வெட்டு சொல்லப்படுது. அதை புதுக்கி அப்படின்ற வார்த்தையும் அதுல வருது. அப்ப நிருபத்துவர்மனுடைய கிட்டத்தட்ட வந்து 885 வாக்குல இந்த கோயில் புதுமையாக்கப்பட்டது. அது யார் பண்ணுது அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா திருமுனைப்பாடி நாட்டுல ஆனூர் நாட்டுல பெருங்குளத்தில் இருந்து வாழும் முனைய கோன் அவருடைய மகன் முனையர் இளவரையன் அப்படின்றவன் தான் இந்த கோயிலை புதுமையாக்கி அது கணக்கு எனக்கு தானம் கொடுத்ததுதான் அப்படின்ற செய்தி தான் நமக்கு கிடைக்குது. அப்ப அந்த காலத்திலேயே இந்த கோயில் வந்து புதுமையாக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கணும். அப்ப அதுக்கு முன்னாடியே தேவார காலத்திலேயே இந்த கோயில் இங்க இருந்தது என்றாலும் கூட அந்த கோயில் செங்கல் தளியாக இருந்திருக்க வேண்டும். அதன் பிறகு பல்லவர் காலத்திலே அது சுதை கோயிலாக தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த நீங்க பார்த்து இந்த அமைப்பு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இது வந்து காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் ஒத்த அமைப்பு இருக்கும். பலர் சொல்லுவாங்க தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழ கோயில்லாம் வந்து இதனுடைய அமைப்புல பார்த்து கட்டியிருப்பான்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் பல்லவர் கால கலைகளை, அந்த கட்டடக்கலையை அப்படியே ஒருங்கிணைத்த மாதிரி அந்த கோயில் காணப்படுது. எனவே தேவார பாடல் பெற்ற காலத்திலே இந்த கோயில் செங்கல் தளியாக இருந்து பின்னாடி பல்லவர் காலத்திலே அது திருப்பியும் அந்த அழகுபடுத்தி அதை மாத்திருப்பாங்க. இன்னைக்கு இப்ப பாக்குற செங்கல் தளி வந்து திருநாவுக்கரசர் காலத்துல இல்லை, அது மாதிரி பல்லவர் காலத்துல மாத்திருக்காங்க. அப்படியான ஒரு கோயில் தான் இது. நிறைய தானங்கள் வந்து கொடுக்கப்பட்டதை பற்றி கல்வெட்டை வந்து இதுல வந்து குறிப்பா பல்லவர் காலத்துல நம்ம சொன்ன மாதிரி மூன்றாம் நந்திவர்மன் கல்வெட்டு, அதன் பிறகு நிருபத்துவ கல்வெட்டு. இப்ப நிருபத்துவ காலத்திலேயே இப்படி மனைவி வீரமாதேவி 50 கழஞ்சி பொண்ணை வந்து கொடுத்திருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நிருபத்துவனுடைய ஆட்சி காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறுமை நிகழ்ச்சி நடந்தது. என்ன அப்படின்னா, அதாவது பாண்டியன் மன்னன் இந்த பல்லவ நாட்டில் வருகிறான். அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வரகுண பாண்டியன். எப்பவுமே வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் பேர் தான். தமிழகத்துடைய வடபகுதியை பல்லவர்களும் தென்பகுதியை பாண்டியர்களும் ஆட்சி பண்ணி அவங்க தெரியும் நினைக்கிறேன் இல்லையா? இந்த பகுதி பல்லவர்கள், தொண்டைமன்ன பல்லவர்கள். இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா தென்பகுதியை வந்து பாண்டியர்கள் ஆட்சி பண்ணாங்க. இப்ப இந்த பாண்டியன் மன்னோட வரகுண பாண்டியன் என்ன பண்றான், அங்கிருந்து வராங்க, இங்க நட்பு பாராட்டுறான், பல்லவ மன்னருக்கு நட்பு பாராட்டுறான். ஆனா அதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல பாருங்க, ரொம்ப ஆச்சரியம். ஸ்ரீபால ஸ்ரீகால காலத்துல போர் நடந்தது. அதன் தெல்லாரிந்தம் மிகப்பெரிய போர் பல்லவருக்கும் பாண்டியருக்கும். ஆனா அதன் பிறகு நிருபத்துவம் காலத்துல இந்த இரண்டாம் வரகுண பாண்டியனும் நிருபத்துவம் நட்பு நண்பரா இருக்காங்க. எனவே அவரே நேரடியா இந்த திருவதிக்கு வந்ததாகவும் கல்வெட்டுல வருது. குறிப்பா வந்து அரசூர்ல வந்து தங்கியிருக்காரு அந்த வரகுண பாண்டியன். மதுரையிலிருந்து வந்து அரசூர்ல வந்திருக்காரு. அங்கே வந்து தங்கியிருந்து அங்கிருந்து அம்பாசமுத்திர கோயிலுக்கு தானம் வழங்குறாரு. அதன் பிறகு இந்த கோயில் வந்திருக்காரு. வந்து 570 கழஞ்சி பொண்ணை கொடுத்திருக்காரு. அது மாதிரி யாரும் தரல. முதல்ல யாரு தெல்லாரும் நட்டுவும் தரல, நிருபத்துவ தரல, அவர் மனைவியும் தரல. முதன் முதலாக இந்த பல்லவருடைய ஆட்சி காலத்துல 570 களஞ்சி பொண்ணை தானமா கொடுத்திருக்காரு. அந்த தானத்திலிருந்து விளக்கு எரிப்பதற்கும், அது மட்டுமல்ல இங்க வந்து அமுது செய்வதற்கும், குறிப்பாக கும்மாயம் உணவு அது, அப்புறம் பச்சை பயிறு, அரிசி, இதெல்லாம் நாள்தோறும் பூஜைக்கு தருவதற்காக ஏற்பாடு செய்து கல்வெட்டு வருது. அது என்ன கல்வெட்டு சொன்னாங்கன்னா, பாண்டி வரகுண மகாராஜா வைத்த 570 களஞ்சி பொன் என்று கல்வெட்டு வருது. பாண்டி மன்னன் அவனே வந்திருக்கான் பாருங்க, பாண்டி அரசனே. அதுவும் உங்களுக்கு தெரியும், பொதுவாக அப்படி வரது வரலாற்று ரொம்ப குறைவுதான். ஏன்னா அவங்களோட ஆட்சிகளுக்கு உட்பட்ட பகுதி இல்லை, பாண்டியனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி அல்ல, இது பல்லவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. ஆனா நட்பு பாராட்டியதால அப்படியே அந்த கல்வெட்டுல பாத்தீங்கன்னா நிருபத்துவ கல்வி இதுல வரும், ஆட்சியில வரும், வந்து பாண்டி ரவண மகாராஜன் வைத்த பொன் வரும். அப்ப இந்த நிருபத்துவர்மன் பல்லவ மன்னன் இருக்கும் பொழுது பாண்டி மன்னன் அங்கிருந்து வந்து நேரடியா கோயில் வந்து தானம் கொடுத்துருக்கான் அப்படின்ற செய்தி வந்து நம்ம பார்க்கிறோம். இப்படி பல காலங்கள். ஆனா அந்த கோயிலுடைய அந்த கட்டடக்கலை பாத்தீங்கன்னா ரொம்ப புதுமையானதா இருக்கும். அது ரொம்ப ஆச்சரியமானது, ரொம்ப புதுமையானதா இருக்கும். எப்படின்னா நம்ம சொல்ற செங்கல் கோயில், அங்கங்கே மாடங்கள், அந்த விமானம் 100 அடி உயரம் கொண்ட விமானம் இருக்கு உள்ள கருவறைக்கு மேல ஒரு விமானம். உள்ள பாத்தீங்கன்னா இந்த சாந்தார அமைப்பு போன்ற ஒரு அமைப்பு உள்ள காணப்படுது. கடந்த வாரம் கூட நானும் பிரகாஷும் வந்து பார்த்தப்போ அதுல சாந்தார வகை மாதிரி தெரியுது. இப்ப அடைச்சி வச்சிருக்காங்க. நீங்க போனா தெரியும், நீங்க காஞ்சிபுரம் கணேச கோயில் அந்த மாதிரி இருக்கும். சாந்தார உள்ளே ஒரு திருச்சி துமாங்க உள்ளே சுத்தி வர மாதிரி உள் உட்படாது. அதே மாதிரி தஞ்சாவூர்லயும் அப்படி இருக்கும், கங்கைகொண்ட சோழபுரத்துலயும் அப்படி இருக்கும். அது மாதிரி அமைப்பு பின்னாடி மாத்திருக்காங்க நிறைய பேர். இப்படிதான் அந்த கோயிலுடைய அமைப்பை பத்தி நம்ம சொல்ல முடியும். அதன் பிறகு மாளிகாவூர் படைகளுக்கு பிறகு அந்த கோயிலை மாத்திருக்காங்க. ரவிவர்மன் குலசேகர தேவன் தான் இந்த அதித்த அந்த பிரிச்சு பண்ணிருக்காங்க. நம்ம அங்க போய் நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் இங்கே சொன்னா வரலாறு போயிடும். எனவே அதுக்கப்புறம் அந்த பல்லவருக்கு பிறகு பாத்தீங்கன்னா சோழர்கள் வராங்க. அதுல பராந்தக சோழன் கல்வெட்டு வந்து 6 கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. அந்த பராந்தக சோழன் ஆட்சி காலத்துல 7 கோயிலை பற்றி குறிப்பு வருது. இங்க பாத்தீங்கன்னா திரு வக்கீஸ்வரம், திரு அகதீஸ்வரம், திரு வாரணவாசி, திரு பாஞ்சகம், திருவாயில் போன்ற 7 கோயிலுக்கு தானம் கொடுத்ததை பராந்தக சோழனுடைய கல்வெட்டு, அது மதுரை கொண்ட கோபுரேஸ்வரர் கல்வெட்டு வந்து குறிப்பிடுது. பராந்தக சோழன் பிறகு பாத்தீங்கன்னா உத்தம சோழன் கல்வெட்டு 2 கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி ராஜராஜன் கல்வெட்டு இந்த கோயில் இல்லாம போனது ரொம்ப வியப்பா இருக்கு. ஆனாலும் இந்த கோயில் இருந்தாலும் கூட இந்த கோயிலை பற்றி சொல்லவில்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோபுரத்துக்கு மேல உச்சியில வச்சிருக்காங்க. அது ரணதீர மங்கலத்துல இருந்த சிவன் கோயில் கொடுத்த தானத்தை பத்தி முதல் கோபுரத்துல மேல உள்ள கல்வெட்டு வந்து நமக்கு தெரிவிக்கிறது. அது மாதிரியான செய்தி வந்து அங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு ராஜேந்திரனுடைய கல்வெட்டுகள் நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. எல்லாமே கூணுல உள்ள கல்வெட்டா இருக்கு. நந்தவன குருத்துக்கு பத்தியும், அப்புறம் திருநாவுக்கரசர் பேரிலே ஒரு இங்க மடம் இருந்ததையும், திருநாவுக்கரசர் வீதி இருந்ததையும் அந்த ராஜேந்திர சோழர் கல்வெட்டு நம்ம தெளிவாக இருக்கிறது. அதே மாதிரி ராஜேந்திர இரண்டாம் குலோத்துங்கன் காலத்துல, முதலாம் குலோத்துங்கன் காலத்துல அப்பதான் நிறைய பணிகள் செஞ்சிருக்கு. அது அளப்பரிய பணிகள். முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படை தளபதியான நரலோக வீரன் அரும்பாக்கம் கீழார் மணவில் கூத்தனான அந்த காளிங்கராயன் செய்த பணிகள் இந்த கோயில ஏராளம் ஏராளம். அதை படிக்க முடியாது. அது மாதிரி 25 வெண்பாக்களை அது எழுதப்பட்ட ஒரு பெரிய பாடல் கல்வெட்டு. இந்த கோயில் நடந்த அத்தனை திருப்பணிகளையும் மொத்தமா வந்து குறிப்பிடப்படும். ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். கருவறை பணிகள், அங்கிருந்த ஏராளமான நகைகள், மகர தோரணம், நகைகள், நெத்தி பட்டம், கிரீடம் நிறைய கொடுத்துருக்கான். அவன் சொல்றான், நான் எங்கெல்லாம் வெற்றி பெற்றனோ அதெல்லாம் சேர்த்து திருவதி கோயில் கொடுத்தான். இப்ப நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படை தளபதியாக இருந்தவன் தான் இந்த காளிங்கராயன். முதலாம் குலோத்துங்க சோழன் பாண்டிய நாட்டின் படையெடுத்திருக்கும். அவன் வந்து கலிங்க படையெடுப்புக்கும் முக்கியமாக காரணமாக இருந்தவன் தான். அவன் பேர் தான் காளிங்கராயன், நரலோக வீரன். அப்ப கலிங்கம் தான் ஒரிசா வரைக்கும் படையெடுக்கிறாங்க சோழர்கள். அந்த படைக்கு தலைமை ஏற்றவன் தான் மதுரை வெற்றிக்கும் அவன் இப்ப எல்லா வெற்றியும் பெற்ற அந்த காளிங்கராயன் அவன் தான் கோயில் ஏராளமான பணிகளை செஞ்சிருக்கான். இங்க பாத்தீங்கன்னா என்ன பணியை செஞ்சிருக்கான் அப்படின்னா, இந்த நூற்றுக்கால் மண்டபம் இதெல்லாம் வந்து மாத்திருக்கான். நூற்றுக்கால் மண்டபம், நடராஜகண்டு தனி மண்டபம், திருச்சுற்று மாளிகை, மடப்பள்ளி, கொடிமரம், அப்புறம் நந்தவனம். குறிப்பா சொன்ன நந்தவனம் சொல்லும்போது தேவலோகத்தில் இருக்கிற கற்பக விருட்சம் போன்ற அதை ஒத்த போன்ற பல மரங்களையும் செடிகளையும் நான் நட்டிருக்கேன் அப்படின்னு அவன் கல்வெட்டு சொல்லுவான். மடப்பள்ளி ஆரம்பிச்சு தினந்தோறும் வழிபாட்டு செலவு, அப்புறம் உற்சவ மூர்த்திகள் இருக்கும். அது அந்த பணிகள் வந்து கொஞ்சம் நஞ்சமல்ல, அவ்வளவு பணிகள் அந்த 25 வெண்பாக்கள்ல விரிவா வந்து தெளிவா செய்யுது. ஒவ்வொரு வெற்றிகள் நான் யார் தெரியுமா, நான் இவ்வளவு வெற்றி பெற்றேன் அப்படின்னு அந்த கோயில்ல நிறைய பணிகளை செஞ்சிருக்கு. விளக்கு 100 விளக்கு ஏத்துறது, 100 கால மண்டபம் கட்டுறது, நடராஜர் மண்டபம், அலங்கார மண்டபம், திருச்சுற்று மாளிகை, கொடிமரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலி பீடம் எல்லாத்தையுமே அவன் பண்ணிருக்கு. இப்ப முதலாம் குலோத்துங்க சோழனுடைய ஆட்சி காலத்துல அவருடைய படை தளபதியாக இருந்த நரலோக வீரனான இந்த காளிங்கராயனுடைய பணிகள் இந்த கோயில ரொம்ப அதிகமாவே காணப்படுறத பார்க்கணும். இப்படியான பணிகள். இப்ப அதன் பிறகு பாத்தீங்கன்னா விக்ரம சோழன், அப்புறம் குலோத்துங்க நிறைய பணிகள் இருக்கு. இங்க நந்தவனம், திருநாவுக்கரசர் பேரில வந்து நந்தவனங்கள் இருந்தது பற்றி குறிப்பு வருது. அப்புறம் அதே காளிங்கராயன் நந்தவனத்தை அமைச்சிருக்கான், ஏரிகள் அமைச்சிருக்கான். ரொம்ப செழிப்பான பகுதி என்பதால இதெல்லாம் நிறைய செஞ்சிருக்கான். அந்த கல்வெட்டுல அந்த கோயிலுடைய வளர்ச்சி பார்க்கும்போது அவனுடைய பணிகள் தான் ரொம்ப அதிகமா காணப்படும். ஏன்னா அவ்வளவு நம்ம ஆர்வம் உள்ளவங்க என்ன பண்ணுங்க, தனியா நீங்க படிச்சீங்க அவ்வளவு சொன்னா அப்புறம் கருத்தரங்கு மாதிரி ஆயிடும். நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். அதன் பிறகு இங்க பாண்டி வீட்டு கல்வெட்டுகள் முக்கியம் பெற்றதாக இருக்கிறது. இந்த பாண்டிய முன்னாடி பாத்தீங்கன்னா காடாராயுடைய கல்வெட்டு ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப கோபுரஞ்சி கல்வெட்டு தான் ஆட்சி ஆண்டு போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே சோழ காலத்துல உங்களுக்கு தெரியும், கூடல் ஆள பிறந்தான், கூடல் ஏழிசை மோகன், வீரசேகர கச்சிராயன், இப்படி நிறைய கல்வெட்டுகள் வந்து வருது. இந்த காடராயுடைய ஆட்சி காலத்துல அவங்க சொல்றாங்க, தன் காவலன் அப்படின்னு சொல்றாங்க காடவராயர்கள். என்னுடைய எல்லை, எங்களோட நாட்டுல காவலா இருக்கக்கூடியவன் இந்த திருவீரட்டானமுடையார் அப்படின்னு கல்வெட்டில் குறிக்கப்படுகிறது. காவலன்னா அவங்க காவல் தெய்வம் என்று அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்றவங்க நிறைய தானங்களை கொடுத்துருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் அதாவது இந்த காளிராயன் பிறகு காடவராயுடைய ஆட்சி காலத்துல, குறிப்பாக மூன்றாம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்துல நிறைய காடவராய அரசு வராங்க. இந்த மணவாள பெருமாள் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் கோப்பெருஞ்சிங்குடி அப்பா. காடவராயன் அடுத்த கோயில கடைசியா பார்க்க போவோம். திருவந்திபுரத்துல இந்த காடவராய அரசன் தான் மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறையில் வைத்தார் என்பதை நம்ம பார்ப்போம். அப்ப அப்படியான வளமான ஒரு வம்சத்தை சார்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட எழுச்சி பண்றாங்க அந்த காடவராயர்கள். அவர் தலைவர் வந்து கூடல், கடலூர், அப்புறம் சேந்தமங்கலம். இந்த செஞ்சி கோட்டை கூட அவங்க கிட்ட இருந்து நாங்க பேசியிருப்போம். செஞ்சி கோட்டை கூட காடவராயுடைய கோட்டை தான். செஞ்சி கோட்டை, கங்காரம் கோட்டையெல்லாம் அவங்க கட்டியிருக்காங்க. அதன் பிறகு பாண்டியனுடைய ஆட்சி காலத்துல என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய பேரளங்கள், உப்பளங்கள் இருந்தது. நிறைய உப்பளங்கள் பேர். அது ராஜராஜ பேரளம், ராஜேந்திர சோழ பேரளம், கங்கை கொண்ட சோழ பேரளம், ராஜ நாராயண பேரளம், அனபாய சோழ பேரளம், அப்ப கிடாரம் கொண்ட சோழன் பேரளம் என்று நிறைய பேரளங்கள், பேரளம் உப்பளம் பற்றி குறிப்பு வருது. அந்த உப்பளத்திலிருந்து எந்தோறும் எவ்வளவு உப்புகளை இந்த கோயிலுக்கு தர வேண்டும் என்று கல்வெட்டுல தெளிவாக பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த உப்பு வச்சுதான் பூஜைக்கும் சரி அந்த உப்பு கொடுத்து வேற பொருளை மாத்திப்பாங்க. கோயில் வருவாய் தான். தினந்தோறும் நாள்தோறும் உப்பளத்துல இருந்து அந்த உப்புகள் இங்க கொண்டு வரப்பட்டு நிறைய செய்திகளை பாண்டியர் கால கல்வெட்டுகள் வந்து தெரிவிக்கிறது. இதுல இன்னும் ஒரு செய்தி அப்படின்னா, குறிப்பா விக்ரம் பாண்டியனுடைய ஆட்சி காலத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்து இந்த மண்டபத்துல இதுல மாத்தி கட்டிட்டாங்க. செய்தி சொல்ல போகும்போது அப்படியே படிச்சு அமைச்சு போயிடலாம். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப யாரு முதல்ல ஆடணும்ன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. பதியிலா தேவரடியார் ரெண்டு பேரும் வந்து ஆடணும். அது விக்ரம பாண்டியன் ஆட்சி காலத்துல இப்ப யாரு முன்னாடி ஆடணும் யார் முன்னாடி ஆடணுன்ற விஷயம் வந்திருக்கு. அப்ப அரசனுக்கு செய்தி போகுது. உடனே அரசாங்கம் பார்த்துட்டு ஒரு ஆணையை வந்து வெளியிடுறோம். அந்த ஆணையை பத்தி சொல்ற கல்வெட்டு தான் அங்க இருக்கு. அப்ப நூற்று கால மண்டபத்தில் நாடர்கிரி கூத்தரும் நாயகரும் எழுந்து அருளினார். இப்போ கூத்தன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நடராஜரும் நாயகர்னா சோமாஸ்கந்தர். ரெண்டு பேரும் இங்க நூறு மண்டபம் வைக்கும் பொழுது இங்க யார் மோடி ஆகணும் அப்படின்னு ஒரு இது. அப்ப என்ன சொல்றாங்க கல்வெட்டுல, பதி இல்லார் அப்படின்னா திருமணமே அவங்க பண்ணிக்க மாட்டாங்க. பதி இல்லார், பதினா கணவன், திருமணம் பண்ணாத பெண்கள் கடைசி வரைக்கும் அவங்க சேவையிலே இருப்பாங்க. இப்ப தேவரடியார் திருமணம் பண்ணிப்பாங்க, ஆடுவாங்க. அப்ப அந்த பதியில்லார் தேவரடியார் ரெண்டு பேரும் எப்படி ஆடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கல்வெட்டுல என்ன சொன்னாங்கன்னா, முற்பாடு திருத்திரை எடுத்தால், கல்வெட்டு வர வார்த்தை முற்பாடுனா முன்னாடி, திருத்திரையை எடுத்து ஸ்கிரீன் எடுத்துட்டீங்கன்னா பதிலா ஆடவும், பிற்பாடு திருத்திரை எடுத்தால் தேவரடியார் ஆடவும், திருவாழி முகந்துள்ளபடி அப்படின்னு சொல்ற ஆணை. திருவாழி முகந்துள்ளனா அவருடைய அரசுடைய ஆணை. அப்ப அரசனே ஆணையிட்டு முதல்ல அந்த ஸ்கிரீன் திரையை வந்து நீக்கிங்கன்னா பதில ஆணைட்டும், அதன் பிறகு அடுத்த திரையை நீக்கினா தேவனுடைய ஆணைட்டும் அப்படின்னு ஆணை வந்து வழங்குகிறது. இது சமூகத்தோட கோயில் என்பது நம்ம சொன்னோம். கோயில் என்பது வெறுமனே வழிபாட்டு பொருட்கள் மட்டுமல்ல, அக்கால சமூகம், சமயம், அரசியல், பொருளாதாரம், வணிகம் எப்படியெல்லாம் இருந்தது என்பதை இந்த கல்வெட்டு மூலமாகவும் கோயிலோட அமைப்பின் மூலமாகவும் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில முக்கியமான கல்வெட்டுகள்
மிகவும் பழமையானதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பரமேஸ்வரன் கல்வெட்டு. என்ன சார் அங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு சம்மந்தம், இந்த கோயில் இருக்குது, ஆனால் இந்த கோயிலை பற்றி அதை சொல்லலை. ஆக இரண்டாம் பரமேஸ்வரனுடைய கல்வெட்டு உங்களுக்கு தெரியும். பல்லவ வம்சம் வந்து தெரியும், சிம்மவர்மன், சிம்ம விஷ்ணு, முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் அப்படி வரும் தொடர்ந்து. அதில் இரண்டாம் பரமேஸ்வரவர்மனோடு வாரிசுகள் இல்லாமல் போகிறது. அதன் பிறகு தான் என்ன பண்ணுற, அவங்களோட பங்காளி வழியில் வந்தவர்களை இரண்டாம் நந்திவர்மன் வந்து பரமேஸ்வரன் பேரில் வரான். அதாவது அவனுக்கும் பரமேஸ்வரன் பேர், ஏன்னா பரமேஸ்வரன் பாட்டு பாடுறாங்க. அப்போ இரண்டாம் நந்திவர்மன் வராங்க. அப்போ இதோட இந்த இரண்டாம் பரமேஸ்வரனோட பல்லவர்களின் நேரடி வாரிசுகள் முடிந்து விட்டது. அப்போ இந்த கல்வெட்டு இங்கே இருக்குது, ரொம்ப அதிசயம். இரண்டாம் பரமேஸ்வரன் ரொம்ப ஒரு 3 நாள் கிடைச்சிருக்கு. அதில் ஒன்று திருவதிகையில் இருக்குது. ஆனால் திருவதிகை கோயிலுக்கும் இந்த கல்வெட்டுக்கும் சம்பந்தம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த கல்வெட்டு அவியனூர் என்ற ஊர் இருக்குது. அந்த அவியனூரில் அகதீஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கு பல தானங்கள், அது அரிசி, விளக்கு, அந்த அமுதுப்படி பல அமுதுகள் பற்றி குறிப்பு வருது. அது வழங்கியதை தயிர் அமுது, நெய் அமுது போன்ற பல செய்திகளை வந்து இந்த கல்வெட்டு சொல்லப்படுது. ஆனால் எப்படியோ இங்கே வந்ததுன்னு தெரியல. இதே மாதிரி ராஜராஜன் சோழ கால கல்வெட்டும் அந்த முதலாம் கோபுரத்தில் மேலே வந்து இருக்குது.